நம்ம உடம்புக்கு தேவையான நுண்ணுயிர்களை எப்படி வளர்த்து எடுத்துருக்கிறோம்னு பாருங்க. இங்கே பாருங்க எப்படி மேலே வந்திருக்குதுன்னு. இது சோர்வை உடைக்கும் சோள இட்லிக்கு நம்ம காலையில் ஆட்டி வச்ச மாவுங்க. இதில் தான் இப்போ நாங்கள் இட்லி சுட போகிறோங்க. வாங்க அந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம்.
எனதருமை PounFoods நேயர்களே, இப்போ நம்ம மாவுடைய பக்குவத்தை மட்டும் தனியாக இந்த ரீல்ஸ்லேயும் ஷார்ட்ஸ்லேயும் காட்டுறோம். எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்குதுன்னு பாருங்கள். நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஆல்கஹாலோடு சிந்தாமல் சிதறாமல் கிடச்சிருக்குது. எப்படி பொற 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 பொறன்னு இருக்குதுன்னு பாருங்கள். சரிங்களா? இப்போ இந்த அளவுக்கு புளிச்சதுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் இட்லி, தோசை, ஊத்தாப்பம், பணியாரம் எல்லாம் சுட்டு பாருங்கள். ஏன் முட்டை தோசை கூட போட்டு பாருங்கள். நல்ல குளிர்ச்சியான உணவாக இருக்கும். சக்தி சுவை நிறைந்த உணவாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற அற்புதமான உணவாக இருக்கும். சரிங்களா? அறுபத்தி நாலு வயதில் பவுனம்மாவும் நாற்பத்தி இரண்டு வயதில் நானும் இந்த மாதிரி தான் உணவே மருந்தாக சாப்பிட்டு கொண்டு வீட்டில் இருந்தபடியே ஆரோக்கியத்தை பெருக்கி கொண்டு உடல் உபாதைகள் வராமல் தடுத்து கொண்டு உடலே உடலுக்கு பார்க்கக்கூடிய வைத்தியங்களிலிருந்து அதனால் ஏற்படக்கூடிய உபாதைகளிலிருந்து மீண்டு கொண்டு உங்கள் கூட ஆராய்ச்சியாக ஆதாரமாக வாழ்ந்துட்டு தகவலை தந்துட்டுருக்குறோம். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் உங்களது சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். பதிமூணு வருடங்களாக நாங்கள் ஆராய்ச்சி செய்துட்டு தான் மக்களை சொல்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் பார்த்து பலன் பெறுங்கள். நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களை.